ராமலிங்காவயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், வள்ளல் மலரடி வாழ்க வாழ். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு ஆன்மலாபமும் கூடும். நம் பெருமான் திருவருட்பேறு என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் மின்போல வயங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய்யெழுந்த பிடித்தேன் முன்போல ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் முனிவரியர் இனி ஒழிக்க முடியாது நுமக்கே என் போலே இரக்கமிட்டு பிடித்தவர்களில்லையே என் பிடிக்குள் இசைந்தது போல் இசைந்ததில்லையே பிறக்கு பொன்போல முயல்கின்ற மெய்தவர்க்கும் அரிதே பொய்தவனேன் செய்தவம் வான் வையகத்திற் பெரிதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். செய்தவம் வான் வையகத்திற் பெரிதே. நன்செய் புன்செய் விளைநிலம் பாடுபட்டால்தான் பலன் தரும். அதுபோல் அருளியலில் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெரும் சோதி என்கின்றார். ஆக என எல்லா உயிரிலும் இறைவன் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பதை உணர்ந்து உயிருள் யாம் எம்முள் உயிர் என்று உயிரெலாம் ஒரு நீ திருநடம் புரியும் திருப்பொது என அறிந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி நம் பெருமான் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்க இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்னில் தர்மசாலையை நிறுவி அன்னவரயம் செய்ய ஆரம்பித்தார்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலை கூறுகிறது. கடவுளார் ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார்.
மிகப்பெரிய பொருளை பாதுகாக்க பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடம் ஏழைகளின் வயிற்று பெட்டிதான் என்று கூறுகிறார் கடவுளார். அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புள் என்பார். ஆனால் அன்று புண்ணிய பலன், இன்று இறைவனின் அருளக்கூடிய அருளை பெறக்கூடிய வழியாக ஆக்கப்பட்டுள்ளது இறைவனால். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவால் நாம் ஆற்றலை பெற பெற ஆற்றல் கூடி நம்முள் அறிவும் அன்பும் உடனாக தோன்றும் என்கின்றார் நம் பெருமான். அதனால்தான் எல்லா விரதம் தவம் யோகம் விட மேலானது ஜீவகாருண்ய யோகம் எனவும், ஜீவகாருண்யம் இல்லாது செய்யப்படுகின்ற விரதம் ஜபம் தவம் யோகம் ஞானம் இவை யாவும் பிரயோஜனமில்லாத மாயச்சால செய்கைகள் எனவும், அவர்கள் ஆன்மம் ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கக்கூடாது என்றும் உறுதியாக கூறுகிறார். இந்த தவத்தை விட வானுலகிலும் சரி பூமியிலும் சரி பெரிய தவம் எதுவும் கிடையாது என்கின்றார். ஆக பொய்யான பொருளை மெய்யாக்கக்கூடிய வழியை கூறிய பொய்தவனேன் ஆனால் மெய்யானவன் என்று கூறுகிறார். பொன் போல முயல்கின்ற மெய்தவர்க்கும் அரிதே. காரணம், காற்றின் இயக்கமாகிய ஒளியை சப்தத்தை மந்திரமாக்கி உருவாக்கி கருவாக்கி மூலாதாரம் தொடங்கி நிராதாரம் வரை சென்று அடைய ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு கொண்டு அவர்கள் அடைந்த நிலை சாமீப சாரூப சாலோக சாயுச்ச பதநிலை. அதன் அதனால்தான் கடவுள் நிலையறிந்து அம்மயமாக இயலவில்லை. விஞ்ஞான அறிவும் சப்தம் மட்டுமே அறிந்தது. அதனால்தான் மனம் என்ற நிலையை நம் பெருமான் காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கும்படி செய்யும் இறைவனின் திரு அருள் என கூறுகிறார். என் போல இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே. எல்லா உயிரையும் தன் உயிர் போல் எண்ணி என் உயிர் இரக்கம் என வேறில்லை எனவும், என்னை விட்டு இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும் எனவும், என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாக இருக்கவே இசைவித்து இவ்வுலகில் நிலைபெற்று வாழ்வுற வருவித்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். மேலும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னொருள் பெற்றேன் என்கின்றார். இவர் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை, அன்னவிரயம் செய்கின்றார். இவர் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு பாடுபட்டார். அதனால் ஒழுக்கம் கைகூடி செயலனைத்தையும் அருள் ஒளியால் கண்டதால் உறுதி பொருள் நான்கும் கைவரப்பெற்றார்.
மேலும் கடவுள் நிறைந்த அம்மயமானார். மற்றவர் பிடிக்குள் ஏன் அகப்படவில்லை எனில், அவர்கள் ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு வைத்து தவமேற்றினர். ஆனால் பெருமே பெருமான் தவமே ஜிவகாருண்ய ஒழுக்கமாக்கி கருணை சிவம் பொருள் என காணும் காட்சி பெற்றார். முனிவர் ஏர் கோபமே இல்லாத அருளே வடிவானவர், அருளே உருவானவர். நாம் கோ எனும் இறைவனை பா எனும் பகரவடு குழியில் நாம் காண இம் ஆ பிளஸ் உ பிளஸ் இம் மகர மெய்யான உடலில் ஒளியாக மறைந்துள்ள இறைவனை மனதின் செயல்பாட்டால், மனதின் செயல்பாடு அறிவுடன் இணைந்தால் நாம் காணலாம். உயிர்கருணை நாம் பலகாலம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கூடி நம் உள்ள உயிர் பொருளை காக்கும். அது அவரவர் அக அனுபவம். இனி ஒழிக்க முடியாத நமக்கே. அருளூரின் எல்லாம் ஆகுவது உண்மை. அருளை பெறக்கூடிய மெய்வழியை எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் என்றார். இறைவன் வழங்கிவிட்டார். ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூணு பகுதி வழங்கி துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என இறைவன் இவருக்கு தெளிவாக கூறிவிட்டார். இவர் செயல்பட்டார். முன்போல ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர். பன்னிரண்டு ஆண்டு தொடங்கி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வரை யோக ஞானம் புரிந்து அருளை பெற்றார். ஆனால் இறைவனை காண இயலவில்லை. அருளை தர்மசாலை வழியாக தான் பெற்றதாக கூறுகிறார். அதனால்தான் இறைவனை கண்டதாகவும் கூறுகிறார். தவத்தால் மேவுகின்ற பெரும் பயனேலாம் விளைவு ஏலாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனி பதியே என்கின்றார். மின் போல விளங்குகின்ற விரிசடையீர் அடியேன் விளங்கும் உமது இணையடிகள் மெய்யெழுந்து பிடித்தேன். மின் போல பரமாகாச ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடைய ஒளி மறைந்துள்ளது. மறைந்தின்று எல்லா எல்லாவற்றையும் அனாதியான காற்றாகிய அருட்சக்தியால் இயக்குகிறார். அடியேன் வினை முழுவதும் ஒளிந்து அன்பராகி ஒளி இயக்கமாகிய ஆன்மாவை அடைய காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாட்டால் பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கி உண்மை அறிவுடன் உண்மை விளக்கம் பெற்று உண்மையாக பிடித்து உன் நிலையை அடைந்த மயமானேன். பொய்புகளேன் புனைந்துரையேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன். நான் உரைக்கும் வார்த்தைகளாம் நீ கூறிய வார்த்தை என்கின்றார். பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் குலையமலாமோ நல்லோர் உணைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.